மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஐயாயிரம் பேர்த்திற்கு அன்னதானம் வழங்கிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே குமாரம் பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஐயாயிரம் பேர்த்திற்கு அன்னதானம் வழங்கி கட்சியின் ஒன்றிய செயலாளர் அரியூர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அன்னதானத்தை துவக்கி வைத்து செய்தியாளரை சந்தித்தார்.
வலிமையோடு இருக்கிறது, ஒற்றுமையோடு இருக்கிறது. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என்று ஒரு நாளும் ஒரு பொழுதும் யாரிடமும் அவர் கேட்டதில்லை. தொண்டர்கள் எல்லோரும், நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்துதான் அவரை பொதுச் செயலாளராக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று பொதுக்குழுவில தீர்மானம் நிறைவேற்றி அதன் மூலமாக அவர் பொதுச் செயலாளராக தொண்டருக்கு தொண்டராக தொண்டர்களை வழி நடத்துகிற வழிகாட்டியாக அம்மாவின் புரட்சி தலைவரின் மறு வடிவமாக இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அம்மா அவர்களைப் போல அணுகுமுறை, அம்மா அவர்களைப் போல தாயன்பு, அம்மா அவர்களைப் போல கருணை உள்ளம், அம்மா அவர்களைப் போல மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற பெருந்தன்மை, பேரறிஞர் அண்ணாவை போல குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை என்ற அந்த பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இன்றைக்கு எல்லோரையும் அரவணைத்து தாய் கழகத்திலே ஏற்றுக்கொண்டு தாய் உள்ளத்தோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு வெற்றி பாதையிலே அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். இதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஆதாரமற்ற பொய் செய்திகளை திட்டமிட்டு விஷமத்தனத்தோடு வாய்க்கொழுப்போடு சில பைத்தியங்கள் உளறினால் அந்த செய்திகளுக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டாம் என்பது எங்களுடைய தாழ்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு சாமானிய தொண்டனுடைய வேண்டுகோள். இது மக்களிடத்திலே மட்டுமல்ல, தொண்டர்களிடத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற விஷம பிரச்சாரம். இதை இத்தோடு முன்னாள் அமைச்சர் ரகுபதி அவர்கள் நிறுத்திக் கொண்டால் அவருக்கும் நல்லது. ஏனென்றால் அவருக்கு தாய்ப்பால் கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தாய்ப்பாலை குடித்து விட்டு விஷப்பாலை ஊட்ட நினைக்கிற ரகுபதிக்கு மிகப்பெரிய பாவ செயலை செய்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.